இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் என்னைய பற்றி ஒரு விஷயத்தை நான் சொல்லி ஆகணும்.
அப்படி கொஞ்சம் பின்னாடி வாங்க.
எனக்கு 1969 நம்முடைய மிசா கால பொறுப்பாளர் நம்முடைய மீனாட்சி சுந்தரம் அவர்கள் வந்து என்னை 1969 என்னை உறுப்பினராக சேர்த்துட்டாங்க.
வண்டி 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 பின்னால.
16 வயசுல கார்டு காணாம போயிடுச்சு. அது நம்ம தலைமைக்கு எழுதி கேட்டிருக்கேன். 69 கார்டு. அதுக்கப்புறம் 99 என்னை கொண்டு முத்துசாமியை ஜாப் நீ கொண்டு போய் கட்சியில் சேர்க்குறாங்க. சேர்த்து விட்டு வீட்டுக்கு வந்தோடனே எனக்கு முதல்ல 6 கிப்ஸ் வேஷ்டி திராவிட முன்னேற்ற கழகத்தை வேட்டியை அவருடைய சொந்த காசுல எனக்கு முதல்ல எடுத்து கொடுத்தது முத்துசாமி தான். அந்த முத்துசாமி கொடுத்த வேட்டி அவருடைய காசுல தான் முதல்ல முதல்ல நான் வேட்டி கட்டினேன். இந்த நிகழ்ச்சி இந்த நேரத்தை நான் சொல்லாட்டி எனக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த நேரத்தை சொல்லணுங்கிறக்காண்டி சொல்கிறேன். எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க. அவர் அப்படிப்பட்ட ஆள். அவர் எங்கள் குடும்பத்தில் வந்து எங்கள் அந்த காலத்தில் எங்கள் அப்பா இருக்கும்போது அர்த்ததார் வருவார், பெரிய அண்ணன் வருவார், கால்வெட்டர் வருவார். அம்மா தங்கச்சி அம்மா டீ போடுங்கன்னு தான் எல்லாரும் வருவாங்க. இவர் மட்டும் அம்மா டீ போடுங்கன்னு எங்கள் அம்மாவோட உட்காந்துட்டு என் தம்பி இவரும் இணை பிரியாத நண்பர். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. என் அண்ணன் என்ன மரியாதை அந்த அளவுக்கு என்ன இருப்பார். அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மா உட்காந்து அரசியல் பேசுகிற ஒரு ஆள் இந்த முத்துசாமி ஒருத்தர் தான் போட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விட.